ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் சாதம் எல்லா டிஃபனுக்கும் ஏற்ற மாதிரி தேங்காய் வறுத்தரைச்சி முட்டை குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கடாய் சூடு பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் 5-6 பல் பூண்டை போட்டுக்கோங்க. கூடவே ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸில் ஒரு வெங்காயத்தையும் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு 6 மிளகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, பாதி தக்காளி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 1/4 மூடி துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. இந்த கலர் சேஞ்ச் ஆக வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் தனியாத்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து ஒரு 30 செகண்ட்ஸ் வதக்கிக்கோங்க. காரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் கூட குறைய சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கியாச்சு. இதை இனி ஆற விட்டுட்டு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கடாய் சூடு பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. அது கூடவே சின்ன சைஸில் ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து அதை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க.
தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ இதில் அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து 1/2 டீஸ்பூன் வரைக்கும் மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. மட்டன் மசாலா சேர்க்க இஷ்டம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போது காரம் செக் பண்ணிவிட்டு தேவைன்னா சேர்த்துக்கோங்க.
ஒரு கொதி வந்த பிறகு முட்டை சேர்த்துக்கோங்க.
முட்டையை இந்த மாதிரி எல்லா சைடும் லேசாக கீறிக்கோங்க. குழம்புல போட்டுடலாம்.
அன்றைக்கி ஒரு 5 முட்டை சேர்த்துருக்கேன். குழம்பு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வச்சு எடுத்துக்கோங்க. கடைசியில் பொடியாக கட் பண்ண மல்லியெல்லாம் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நம்மளோட Eggcurry சூப்பராக ரெடி ஆயிட்டு. இது ஒயிட் ரைஸ் கூட சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.